Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை பொரியல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அகத்திக்கீரை கழுவிட்டு கம் பொடியை அரிஞ்சு வச்சுருக்கோம்மா. இதை அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு சின்ன ஒரு ரெண்டு கை ரெண்டு கை கை இருக்கும். வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி அகத்திக்கீரை பொரியல் பண்ணி காட்டலாம், பொரியல் பண்ணலாம். அதை பாருங்கள், இன்றைக்கி அகத்திக்கீரையை அலம்பிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. அகத்திக்கீரையை அப்படியே போடுறது இருந்தாலும் போடலாம், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு புடி துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேம்மா. ரேஷன் துவரம் பருப்பு தான் இது, சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் வேறு பருப்பு போடுறது தான் வேக வச்சு போட்டுக்கோங்க. அதை பாருங்கள், இது வந்து ரேஷன் துவரம் பருப்பு, கீரையோடய வெந்துடும். இது துவரம் பருப்பு ஒரு புடி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது தேங்காய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டு, உளுந்து. இதுக்கு தேவையானது இவ்வளோதாம்மா. நான் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறேன் பாருங்கள். அப்புறமா கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே கடுகு போடுங்கம்மா, இல்லைன்னா கடுகு பொரியாது. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு போட்டிருக்கேம்மா. கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்து போடணுமா. இங்கே பாருங்க, உளுந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, நாலு சீரகம். இது செவந்த உடனே பூண்டு போடலாமா. அப்புறமா இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகா போடுங்க. முதலே போட்டிங்கன்னா கருப்பாயிடும் மிளகா. இந்த ஸ்டேஜில் போடுங்க. அதை பாருங்கள், உளுந்து செவந்த உடனே பூண்டு. அது மாதிரி பூண்டு செவந்துடுச்சு. செவந்த உடனே இந்த கீரையை போட்டுடலாம். அம்மா, அகத்திக்கீரை கொஞ்சம் வேகணுமா. முருங்கைக்கீரை சும்மா தண்ணி தெளிச்சா போதும். இது வந்து வேகணும். வேகாத சாப்பிட்டீங்கன்னா வயிற்று ஒத்துக்காது. சரியான மழைம்மா. இந்த பாருங்க, இந்த கீரை முங்கி கொஞ்சம் மேலே தண்ணி இருக்கணுமா, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதுக்கு பாருங்க, கீரை முங்கிச்சு, முங்கி மேலே தண்ணி இருக்குது. நான் உப்பு டிஸ்பிளேல வைக்கல, உப்பு கொஞ்சம் போடுறேன் பாருங்க. இந்த பாருங்க, மூடிட்டு கொஞ்சம் வேகட்டுமா. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், அந்த பருப்பையும் போட்டுடலாம். இது வேகிறதுக்கும் அந்த பருப்பு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அம்மா எல்லா கீரைக்குமே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கோம்மா. ஏன்னா வெளியிலேருந்து வாங்குகிறோம், அதனால் கழுவிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடுங்க எந்த கீரைக்குமே. பொரியல் இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் போட்டுடுங்க. அவ்வளோதான். மூடிட்டு வெந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் நான். அப்புறம் வெந்துருச்சு பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு பார்த்தீங்களா? இதில் போட்டது பருப்பு வெந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த தண்ணி வடிட்டோன்னிட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இதே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குமா. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படியாவது நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தரமாவது சேர்த்துக்கணும்மா. இதை சூப்பாக போட்டு குடிக்கலாம். நான் என்ன நாளைக்கு சூப் பண்ணி காட்டுறேன். சூப்பாக பண்ணி குடிக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம். பருப்பு போடலன்னா கூட சும்மா வெறும் தேங்காய் போட்டு கூட பண்ணிக்கலாம். அதை பாருங்க, நான் தேங்காய் போடுறேன். கொஞ்சம் அந்த இந்த கீரைக்கு வந்து ஒரு சிறு கசப்பு இருக்கும். அதுக்காக தான் அந்த தேங்காவையும் பருப்பையும் போடுறது. அந்த கீரைக்கு போட்டிங்கன்னா அந்த கசப்பு சுத்தமாக தெரியாது. இந்த பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக கீரை ரொம்ப நல்லதுமா இது உடம்புக்கு. பசங்க சாப்பிடாதுங்கனால சூப்பாக பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஆஃப் பண்ணிடு. அப்புறமா கீரை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கம்மா. வேறு ஏதாவது உங்களுக்கு டிஷ் வேணுனாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.